பதிமூன்று வயதில் படிப்பு போச்சு வீட்டில் ஏழ்மை தொடர்ந்து பல நாட்களாக பசி வீடு தேடி தேடி அழுத்து போச்சு ஒரு நாள் பசியால் மயக்கமடைந்து ஒரு நாடக கொட்டகை வாசலில் சொருகும் கண்களுடன் அமர்ந்திருந்தான் அந்த சிறுவன் ஒரு பணக்காரர் குதிரையில் நாடகம் பார்க்க வந்தார் பையனிடம் டே இங்கே கட்டிவிட்டு செல்லும் குதிரைகள் காணாமல் போகின்றன நீ இதை பார்த்துக்கொள் வரும்போது காசு தருகிறேன் என்றார் ஆகா இப்படி ஒரு வேளையா பையன் ஆர்வமாக தலையாட்டினான் தெம்புடன் எழுந்தான் நாடகம் முடிந்து பணக்காரை வெளியே வந்தார் வெளியே நிற்பது தன் குதிரைதானா என்ற சந்தேகம் வந்துவிட்டது குதிரையை சுத்தப்படுத்தி சேனத்தை பளப்பளப்பாக துடைத்து வைத்திருந்தான் பையன் சற்று அதிகமாக பணத்தை அவனிடம் நீட்டினார் பணக்காரர் சில்லறை கிடைக்கும் என நினைத்தவனின் கையில் பணம் மகிழ்ந்தான் மறுநாள் நாடக பார்க்க வந்த மற்றவர்களும் குதிரையை அவனிடம் ஒப்படைக்க அவற்றையும் பாதுகாத்து சுத்தப்படுத்தி கொடுத்தான் வருமான பெருகவே குதிரை இலாயமை அமைத்து உதவிக்கு வேலைக்கு ஆள் அமர்த்தி முதலாளிக்கு விட்டான் அதோடு விட்டானா நாடகங்களையும் கவனித்தான் மிகப்பெரிய இலக்கிய மேதையாகி விட்டான் அந்த சிறுவன்தான் உலக புகழ்பெற்ற இலக்கிய மாமேதை ஷேக்ஸ்பியர் மனிதர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் நல்ல நேரம் வரும் வருகின்ற சந்தர்ப்பத்தை மட்டும் எட்டியாக பிடித்துக்கொண்டால் கொண்டால் குதிரைக்காரனும் குபேரன் ஆகிவிடலாம் வாய்ப்புகளை பயன்படுத்துகின்றவர்கள் வெற்றிகரமாக வள வருகின்றனர்